வகையில் அனைத்து மக்களையும் சமூக நீதி கோட்பாட்டில் மிகப்பெரிய அளவிலான வெற்றிக்கு வழிவகுத்துக் கொண்டிருக்கிறது இது பெரிய அளவிலான பாதிப்பை இது ஏற்படுத்தும் எனவே மாநில அரசின் அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டிற்கு இது பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தும் இது மட்டுமல்லாது தனியார் கல்லூரிகளில் இருக்கிற அந்த ஐம்பது சதவிகித அந்த இடஒதுக்கீட்டிற்கும் இதனால் பாதிப்புகள் ஏற்படும் அனைத்தையும் கடந்து மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன்ஸ் என்கின்ற வகையில் தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த மாதிரியான நிறுவனங்களுக்கும் கூட இது ரெசிடென்ஸ் பேஸ் என்று வருகிற போது அவர்களுக்கும் இந்த இடங்கள் கொடுப்பதில் பாதிப்பு ஏற்படும் இந்த பிஜிஏ பொறுத்தவரை முழுக்க முழுக்க மாநில அரசின் செலவுகளினால் மட்டுமே முழு செலவையும் மாநில அரசு மட்டுமே செய்து இந்த முதுநிலை மருத்துவ படிப்புகளுக்கு இன்றைக்கு செலவிட்டு அதை நிர்வகித்துக் கொண்டிருக்கிறது இந்த நிலையில் இதை முழுமையாக ஒன்றிய அரசுக்கு தாரை வார்க்கும் இந்த தீர்ப்பு என்பது நிச்சயம் ஏற்றுக்கொள்ளும்படியான தீர்ப்பு இல்லை எனவேதான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களுடைய ஆலோசனைகளை பெற்று மிக விரைவில் இதற்கு எதிராக சீராய்வு மனு தாக்கல் செய்யப்பட இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்

இங்கே அந்த செலவும் யூஜி படிக்கிறதுக்காக இருந்தாலும் சரி பிஜி படிக்கிறதற்காக இருந்தாலும் சரி மாநில அரசு தான் முழு செலவையும் பண்ணுது இங்கே செலவு பண்ணி கட்டமைப்பை ஏற்படுத்தி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் கிரியேட் பண்ணி இவ்வளோ பண்ணதுக்கு அப்புறமா இது வந்து நீங்கள் ஒன்றிய அரசுக்கு கொடுத்துருங்க இந்த உரிமைன்னு சொன்னால் எப்படி ஏற்றுக்க முடியும் சட்ட கலந்து ஆலோசனை செய்து இருக்கிற தீர்ப்பு நேரத்துக்கு காப்பி வந்திருக்கு சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்கள் சட்ட வல்லுநர்களோடு பேச இருக்கிறாங்க பேசி முடிச்சுட்டு இதுல வந்து எந்தெந்த மாதிரி கோரிக்கை அதாவது தமிழ்நாட்டின் உரிமைகள் எந்த இடத்துலயும் பாதிக்கக்கூடாது குறிப்பா இந்த முதுநிலை மருத்துவ படிப்புல அரசு பணியில் இருக்கிற மருத்துவர்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாத வகையில் ஒரு அத மாதிரியான கோரிக்கைகளை இதை வலியுறுத்துறதுங்கிறத பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை தாக்கல் பண்ணுவாங்க இல்ல இப்ப இதுல என்ன பிரச்சனைன்னா மத்த ஸ்டேட்ல இப்ப நம்ம பிசி இங்க சொல்றோம் அங்க பிசி இருக்கிறது நம்ம எம்பிசி பட்டியல இருக்கிற அந்த சமூகங்கள் ஜாதி சமூகங்கள் மற்ற மாநிலங்கள்ல இருக்கிறது இல்ல இங்க நமக்கு எல்லாமே சாதகமா படுறது அவங்களுக்கு பாதகமா படும் நமக்கு இங்க பாதகமா படுறது அவங்களுக்கு சாதகமா படும் அதனால் இது மற்ற மாநிலங்களை ஒருங்கிணைப்பது என்பது சரியாக இருக்காது நம்ம உரிமைகள் கூடாது இது நம்ம காலங்காலமாக அந்த சமூக நீதியும் இடஒதுக்கீட்டு இந்த உரிமையும் தமிழ்நாடு நிலைநிறுத்தி வருது இதில் எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாதுங்கிறதுல மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் உறுதியாக இருக்கிறார்கள் அந்த வகையில் மிக விரைவில் சட்ட வல்லுநர்களோடு கலந்து பேசி இதற்கு எதிரான சீராய்வு மனு ஒன்று தாக்கல் செய்யப்படவில்லை ஆமா எல்லாமே பாதிக்கப்படும் அரசு மருத்துவர்களுக்கு தான் இது பாதிப்பு அரசு மருத்துவர்களுக்கு இடஒதுக்கீட்டு அடிப்படையில் தரப்பட்டு கொண்டிருக்கிற அந்த உரிமைகள் முழுமையாக பாதிக்கப்படும் அது இல்லாம மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல அவங்க வந்து தமிழ்நாட்டில் நடத்துற அந்த அந்த இதுவுமே முழுமையாக பாதிக்கப்படும் ஒட்டுமொத்தமா அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டுக்கு இது ஒரு மிகப்பெரிய அளவிலான பின்னடைவை ஏற்படும் முழுமையா பல இடங்கள் வந்து தமிழகத்தை வந்து செய்ய முடியாத ஒரு சூழல் தான் இருந்தது இது போன்ற உருவாகிறதுக்கு வாய்ப்பு அதாவது அதுக்காக தான் அவங்க இப்ப நம்ம கையில ரெண்டாயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்ட இடங்கள் நம்ம கையில இருக்கு இந்த இடங்களை பறித்து மற்றவர்களுக்கு தர வேண்டும் என்கின்ற அந்த நோக்கத்தோடு செய்யப்படுகிற சூழ்ச்சியாகத்தான் இதை நாம் பார்க்கிறோம் ஆமா நூறு இடத்துக்கு அது இல்ல நம்ம நூறு நம்ம நம்ம அந்த ஐம்பது ஐம்பது ஏற்கனவே இருக்கிறத தொடரணுங்கிற வகையில நம்ம சீராய்வு தாக்கல் பண்ண போறோம் ஏற்கனவே இதே மாதிரி சூப்பர் ஸ்பெஷாலிட்டிக்கு ஒரு சோதனை வந்தது ரெண்டாயிரத்துல அப்ப மாண்பு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் வில்சனை வச்சு ஒரு கேஸ் போட்டு அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நமக்கு சாதகமா ஒரு தீர்ப்பு வந்து இப்ப சூப்பர் ஸ்பெஷாலிட்டியில அவங்களுக்கு கொடுக்கிற அந்த அரசு மருத்துவர்கள் பாதிக்கப்படாமல் அவர்களோட உரிமை இன்றைக்கு நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது அது மாதிரி இதுவுமே தமிழ்நாட்டின் மருத்துவர்களுக்கு முதுநிலை மருத்துவர்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் வராமல் அதை சீர் செய்வதற்குரிய நடவடிக்கைகளை இந்த அரசு எடுத்து வருகிறது இந்த ஆண்டு இல்ல இப்ப ஏற்கனவே ரெண்டு ரவுண்ட் முடிஞ்சிருச்சு இப்போ தேர்ட் ரவுண்ட் போயிட்டு இருக்கு இந்த ஆண்டு இல்லைன்னு சொல்லிட்டாங்க இப்ப இருக்கிறது அப்படியே செல்லுபடியானாங்க அடுத்த வருஷத்துக்கு தான் இது இருந்தாலும் நம்ம அதுக்குள்ள வந்து இந்த சீராய்வு போட்டு அடுத்த ஆண்டும் பாதிப்பு ஏற்படாமல் பாதுகாப்பதற்குரிய நடவடிக்கைகள் சட்ட வல்லுநர்களின் மூலமாக செய்யப்படும் இருபத்தி ஒன்பது அன்று உச்சநீதிமன்றத்தில் மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வு ஒன்று சண்டிகர் யூனியன் பிரதேசத்தில் மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் சேர்க்கை தொடர்பாக நடைபெற்ற வழக்கொன்றில் தீர்ப்பு தமிழ்நாட்டை பொறுத்தவரை அறுபத்தி ஒன்பது சதவிகித இடஒதுக்கீடு தொடர்ந்து அளிக்கப்பட்டு வருகிறது மற்றும் தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்ட அல்லது தமிழ்நாட்டில் பிறந்த மாணவர்களுக்காக இந்த ஐம்பது சதவீத இடங்கள் ஒதுக்கீடு செய்யப்படுகிறது மாநில ஒதுக்கீடு சமூக நீதியை உறுதி செய்யும் விதமாக செயல்பட்டு வருகிறது எனவே தமிழ்நாட்டை பொறுத்தவரை சமூக நீதியை கடைபிடிப்பதில் இந்த இட ஒதுக்கீடு என்பது இன்றியமையாத ஒன்றாக தொடர்ந்து இருந்து வருகிறது இந்த தீர்ப்பு செயல்படுத்தப்பட்டால் மாநிலத்தின் உரிமைகள் பாதிக்கப்படுவதுடன் மாநிலத்தின் உள்ஒதுக்கீடுகள் பாதிக்கப்படும் இந்த தீர்ப்பில் அதாவது எய்ம்ஸ் ஜிப்மர் போன்ற மருத்துவ நிறுவனங்களில் மருத்துவம் பயிலும் மாணவர்களுக்கு மட்டுமே இந்த ஒதுக்கீடுகள் செல்லும் என்றும் மற்ற ஒதுக்கீடுகளும் குறிப்பாக மாநிலத்தில் வசிப்பிடம் ரீதியான அதாவது மாநிலத்தில் வாழ்பவர்களுக்கு அல்லது பிறந்தவர்களுக்கு என்று குறிப்பிட்ட எந்த ஒதுக்கீடும் கிடையாது என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில்தான் மருத்துவ கட்டமைப்பு அதிகமாக இருக்கிறது மேலும் எம்டி எம் எஸ் டிஎம் எஸ் டி எம் எம்சிஎச் போன்ற படிப்புகளுக்கான சேர்க்கையும் அதிகமான இடங்கள் உள்ளன குறிப்பாக தமிழ்நாட்டை பொறுத்தவரை எம்டி எம் எஸ் டிப்ளமோ போன்ற பிஜி இடங்கள் ரெண்டாயிரத்தி இருநூத்தி தொன்னூத்தி நாலு இருக்கிறது அந்த வகையில் தமிழ்நாட்டு மாணவர்களுக்கென்று இதுவரை ஐம்பது சதவீத இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் சற்றப்ப ஆயிரத்தி இருநூத்தி ஏழு மாணவர்கள் பயன்பட்டு வருகிறார்கள் ஆல் இண்டியா கோட்டா என்கின்ற வகையில் ஒரு ஆயிரத்தி எண்பத்தி ஏழு பேர் வருடந்தோறும் இருக்கிறார்கள் இந்த தீர்ப்புக்கு பிறகு எதிர்வரும் ஆண்டுகளில் முழுமையாக இந்த முதுகலை முதுநிலை மருத்துவ படிப்புகளில் இந்த ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட இடங்கள் நமக்கு பறிபோகும் என்கின்ற ஒரு அபாய நிலை உருவாகி இருக்கிறது இந்த இடங்கள் சொந்த மாநிலங்களுக்கு மட்டுமல்லாது இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களுக்கும் ஒதுக்கீடு செய்யப்படுவதினால் அந்தந்த மாநில உரிமைகள் பாதிக்கப்படும் ஏற்கனவே சதவிகிதம் அகில இந்திய மருத்துவ பட்ட மேற்படிப்பு மாணவர்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டு இதர மாநில மாணவர்களும் தமிழ்நாட்டில் படித்து வருகிறார்கள் இந்த ஆண்டிற்கான மருத்துவ பட்ட மேற்படிப்பு மாணவர்களுக்கான சேர்க்கை இரு சுற்றுகள் முடிவடைந்த நிலையில் மூன்றாம் சுற்று நடைபெறவிருக்கிறது இந்த நிலையில் மாணவர்கள் ஏராளமான பேர் பயிலவும் தொடங்கிவிட்டார்கள் எனவே இந்த ஆணையினால் இந்த தீர்ப்பினால் இந்த ஆண்டிற்கு எந்தவிதமான பாதிப்பும் இருக்காது என்றாலும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு அறிவுறுத்தலோடு இந்த தீர்ப்பு சம்பந்தமாக சட்ட வல்லுநர்களுடனான ஆலோசனை நடைபெற்று வருகிறது மிக விரைவில் இந்த ஆலோசனைக்கு பிறகு மாநில உரிமைகள் பாதிக்கப்படாமல் இந்த தீர்ப்புக்கு எதிராக சீராய்வு மனு உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு சார்பில் தாக்கல் செய்யப்படவிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் மருத்துவ படிப்புகளை பொறுத்தவரை அது யூஜி ஆக இருந்தாலும் பிஜி ஆக இருந்தாலும் ஏற்கனவே தமிழ்நாட்டில் பதினைந்து சதவிகிதம் இளங்கலை மருத்துவ இடங்களை பொறுத்தவரை பதினைந்து சதவிகிதம் நேஷனல் ஆல் இண்டியா கோட்டா என்கின்ற வகையில் தரப்பட்டு வருகிறது பிஜியில் ஐம்பது சதவிகிதம் தரப்பட்டு வருகிறது இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஒன்றிய அரசின் சார்பில் திடீரென்று சூப்பர் ஸ்பெஷாலிட்டி என்கின்ற அந்த மருத்துவ இடங்களை நமக்கான இந்த ஐம்பது சதவிகித ஒதுக்கீட்டை பறித்து நூறு சதவிகிதமும் ஆல் இண்டியா கோட்டாவுக்கு என்று மாற்றினார்கள் அப்போது உடனடியாக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் அதற்காக மாநில உரிமைகள் பறிக்கப்படுவதையும் பாதிக்கப்படுவதையும் உடனடியாக தடுத்து நிறுத்திட வேண்டும் என்கின்ற வகையில் பெரும் அதற்குரிய மூத்த வழக்கறிஞர் திரு வில்சன் அவர்களை கொண்டு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து சூப்பர் ஸ்பெஷாலிட்டியில் பறிப்போன இடங்களை மீண்டும் தமிழ்நாட்டிற்கு குறிப்பாக மருத்துவ சமுதாயத்திற்கு பெற்றுத் தந்தார்கள் ரெண்டாயிரத்தி இருபதில் வந்த அந்த ஆணைக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அந்த அரசு பணியில் இருக்கிற மருத்துவர்களின் உரிமை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களின் மூலம் விட்டது எனவே அந்த நிலையில் இன்றைக்கு இந்த இடஒதுக்கீட்டிற்கு ஏற்பட்டிருக்கிற பாதிப்பினால் இடஒதுக்கீடு அறுபத்தி ஒன்பது சதவிகித இடஒதுக்கீடு என்பது தமிழ்நாட்டில் இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வகையில் அனைத்து மக்களையும் சமூக நீதி கோட்பாட்டில் மிகப்பெரிய அளவிலான வெற்றிக்கு வழிவகுத்துக் கொண்டிருக்கிறது இது பெரிய அளவிலான பாதிப்பை இது ஏற்படுத்தும் எனவே மாநில அரசின் அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டிற்கு இது பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தும் இது மட்டுமல்லாது தனியார் கல்லூரிகளில் இருக்கிற அந்த ஐம்பது சதவிகித அந்த இடஒதுக்கீட்டுக்கும் இதனால் பாதிப்புகள் ஏற்படும் அனைத்தையும் கடந்து மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன்ஸ் என்கின்ற வகையில் தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த மாதிரியான நிறுவனங்களுக்கும் கூட இது ரெசிடென்ஸ் பேஸ் என்று வருகிற போது அவர்களுக்கும் இந்த இடங்கள் கொடுப்பதில் பாதிப்பு ஏற்படும் இந்த பிஜியை பொறுத்தவரை முழுக்க முழுக்க மாநில அரசின் செலவுகளினால் மட்டுமே முழு செலவையும் மாநில அரசு மட்டுமே செய்து இந்த முதுநிலை மருத்துவ படிப்புகளுக்கு இன்றைக்கு செலவிட்டு அதை நிர்வகித்துக் கொண்டிருக்கிறது இந்த நிலையில் இதை முழுமையாக ஒன்றிய அரசுக்கு தாரை வார்க்கும் இந்த தீர்ப்பு என்பது நிச்சயம் ஏற்றுக்கொள்ளும்படியான தீர்ப்பு இல்லை எனவேதான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களுடைய ஆலோசனைகளை பெற்று மிக விரைவில் இதற்கு எதிராக சீராய்வு மனு தாக்கல் செய்யப்பட இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்

இல்லாத சட்ட வல்லுநர்களுடன் ஆலோசனை செய்து இதில் இருக்கிற இப்ப தீர்ப்பு நேரத்துக்கு காப்பி வந்திருக்கு சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்கள் சட்ட வல்லுநர்களோடு பேச இருக்கிறாங்க பேசி முடிச்சுட்டு இதுல வந்து எந்தெந்த மாதிரி கோரிக்கை அதாவது தமிழ்நாட்டின் உரிமைகள் எந்த இடத்துலையும் பாதிக்கக்கூடாது குறிப்பா இந்த முதுநிலை மருத்துவ படிப்புல அரசு பணியில் இருக்கிற மருத்துவர்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாத வகையில் ஒரு அதை எந்தெந்த மாதிரியான கோரிக்கைகளை இதை வலியுறுத்துறதுங்கிறத பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை தாக்கல் பண்ணுவாங்க என்ன அங்க பிசி இருக்கிறதுல நம்ம எம்பிசி பட்டியல இருக்கிற அந்த சமூகங்கள் ஜாதி சமூகங்கள் மற்ற மாநிலங்கள் இருக்கிறது இல்ல இங்க நமக்கு எல்லாமே சாதகமா படுறது அவங்களுக்கு பாதகமாப்படும் நமக்கு இங்க பாதகமாப்படுறது அவங்களுக்கு இது மற்ற மாநிலங்களை ஒருங்கிணைப்பது என்பது சரியாக இருக்காது நம்ம உரிமைகள் கூடாது இது நம்ம காலங்காலமா அந்த சமூக நீதியும் இடஒதுக்கீட்டு இந்த உரிமையும் தமிழ்நாடு நிலைநிறுத்தி வருது இதுல எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாதுங்கிறத மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் உறுதியாக இருக்கிறார்கள் அந்த வகையில் மிக விரைவில் சட்ட வல்லுநர்களோடு கலந்து பேசி இதற்கு எதிரான சீராய்வு மனு ஒன்று தாக்கல் செய்யப்படுது அரசு மருத்துவர்களுக்கு அரசு மருத்துவர்களுக்கு இடஒதுக்கீட்டு அடிப்படையில் தரப்பட்டுக் கொண்டிருக்கிற அந்த உரிமைகள் முழுமையா பாதிக்கப்படும் அது இல்லாமல் மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல அவங்க வந்து தமிழ்நாட்டில் நடத்துற அந்த அந்த இதுவுமே முழுமையா பாதிக்கப்படும் ஒட்டுமொத்தமா மொத்தமா அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டுக்கு இது ஒரு மிகப்பெரிய அளவிலான பின்னடைவை முழுமையாக ஒரு சூழல் தான் இருந்தது வாய்ப்பு அதாவது அதுக்காக தான் அவங்க நம்ம ரெண்டாயிரத்தி மேற்பட்ட இடங்கள் நம்ம கையில் இருக்கு இந்த இடங்களை பறித்து மற்றவர்களுக்கு தர வேண்டும் என்கின்ற அந்த நோக்கத்தோடு செய்யப்படுகிற சூழ்ச்சியாகத்தான் இதை நாம் பார்க்கிறோம் தொடரணுங்கிற வகையில சீராய்வு மனு தாக்கல் பண்ண போறோம் இதே மாதிரி சூப்பர் ஸ்பெஷாலிட்டிக்கு ஒரு சோதனை வந்தது ரெண்டாயிரத்துல அப்ப மாண்பு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் வில்சனை வச்சு கேஸ் போட்டு அந்த ரெண்டுல ரெண்டாயிரத்தி நமக்கு ஒரு தீர்ப்பு வந்து இப்ப சூப்பர் அவங்களுக்கு கொடுக்கிற அந்த அரசு மருத்துவர்கள் பாதிக்கப்படாமல் அவர்களோட உரிமை இன்றைக்கு நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது அது மாதிரி இதுவுமே தமிழ்நாட்டின் மருத்துவர்களுக்கு முதுநிலை மருத்துவர்களுக்கு எந்தவிதமான பாதிப்பும் வராமல் அதை சீர் செய்வதற்குரிய நடவடிக்கைகளை இந்த அரசு எடுத்து வருது இந்த ஆண்டு இல்லை இப்ப ஏற்கனவே ரெண்டு ரவுண்ட் முடிஞ்சிருச்சு இப்போ தேர்ட் ரவுண்ட் போயிட்டு இருக்கு இந்த ஆண்டு இல்லைன்னு சொல்லிட்டாங்க இப்ப இருக்கிறது அப்படியே செல்லுபடியானாங்க அடுத்த வருஷத்துக்கு தான் இது இருந்தாலும் நம்ம அதுக்குள்ள வந்து இந்த சீராய்வு மனு போட்டு அடுத்த ஆண்டும் பாதிப்பு ஏற்படாமல் மீட்பு பாதுகாப்பதற்குரிய நடவடிக்கைகள் சட்ட வல்லுநர்களின் மூலமாக செய்யப்படும் இருபத்தி ஒன்பது அன்று உச்சநீதிமன்றத்தில் மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வு ஒன்று சண்டிகர் யூனியன் பிரதேசத்தில் மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் சேர்க்கை தொடர்பாக நடைபெற்ற வழக்கொன்றில் தீர்ப்புரைத்திருக்கிறது தமிழ்நாட்டை பொறுத்தவரை அறுபத்தி ஒன்பது சதவிகித இடஒதுக்கீடு தொடர்ந்து அளிக்கப்பட்டு வருகிறது மற்றும் தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்ட அல்லது தமிழ்நாட்டில் பிறந்த மாணவர்களுக்காக இந்த ஐம்பது சதவீத இடங்கள் ஒதுக்கீடு செய்யப்படுகிறது மாநில ஒதுக்கீடு சமூக நீதியை உறுதி செய்யும் விதமாக செயல்பட்டு வருகிறது எனவே தமிழ்நாட்டை பொறுத்தவரை சமூக நீதியை கடைபிடிப்பதில் இந்த இட ஒதுக்கீடு என்பது இன்றியமையாத ஒன்றாக தொடர்ந்து இருந்து வருகிறது இந்த தீர்ப்பு செயல்படுத்தப்பட்டால் மாநிலத்தின் உரிமைகள் பாதிக்கப்படுவதுடன் மாநிலத்தின் உள்ஒதுக்கீடுகள் பாதிக்கப்படும் இந்த தீர்ப்பில் அதாவது எய்ம்ஸ் ஜிப்மர் போன்ற மருத்துவ நிறுவனங்களில் மருத்துவம் பயிலும் மாணவர்களுக்கு மட்டுமே இந்த ஒதுக்கீடுகள் செல்லும் என்றும் மற்ற ஒதுக்கீடுகளும் குறிப்பாக மாநிலத்தில் வசிப்பிடம் ரீதியான அதாவது மாநிலத்தில் வாழ்பவர்களுக்கு அல்லது பிறந்தவர்களுக்கு என்று குறிப்பிட்ட எந்த ஒதுக்கீடும் கிடையாது என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில்தான் மருத்துவ கட்டமைப்பு அதிகமாக இருக்கிறது மேலும் எம் டி எம் எஸ் எம்டி எஸ் டி எம் எம்சிஎச் போன்ற படிப்புகளுக்கான சேர்க்கையும் அதிகமான இடங்கள் உள்ளன குறிப்பாக தமிழ்நாட்டை பொறுத்தவரை எம் டி எம் டிப்ளமா போன்ற பிஜி இடங்கள் இரண்டாயிரத்தி இருநூத்தி தொன்னூத்தி நாலு இருக்கிறது அந்த வகையில் தமிழ்நாட்டு மாணவர்களுக்கென்று இதுவரை ஐம்பது சதவீத இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் சற்றொப்ப ஆயிரத்தி இருநூத்தி ஏழு மாணவர்கள் பயன்பட்டு வருகிறார்கள் ஆல் இண்டியா கோட்டா என்கின்ற வகையில் ஒரு ஆயிரத்தி எண்பத்தி ஏழு பேர் வருடந்தோறும் பயன்பாட்டில் இருக்கிறார்கள் இந்த தீர்ப்புக்கு பிறகு எதிர்வரும் ஆண்டுகளில் முழுமையாக இந்த முதுகலை முதுநிலை மருத்துவ படிப்புகளில் இந்த ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட இடங்கள் நமக்கு பறிப்போகும் என்கின்ற ஒரு அபாய நிலை உருவாகி இருக்கிறது இந்த இடங்கள் சொந்த மாநிலங்களுக்கு மட்டுமல்லாது இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களுக்கும் ஒதுக்கீடு செய்யப்படுவதனால் அந்தந்த மாநில உரிமைகள் பாதிக்கப்படும் ஏற்கனவே ஐம்பது சதவிகிதம் அகில இந்திய மருத்துவ பட்ட மேற்படிப்பு மாணவர்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டு இதர மாநில மாணவர்களும் தமிழ்நாட்டில் படித்து வருகிறார்கள் இந்த ஆண்டிற்கான மருத்துவ பட்ட மேற்படிப்பு மாணவர்களுக்கான சேர்க்கை இரு சுற்றுகள் முடிவடைந்த நிலையில் மூன்றாம் சுற்று நடைபெறவிருக்கிறது இந்த நிலையில் மாணவர்கள் ஏராளமான பேர் பயிலவும் தொடங்கிவிட்டார்கள் எனவே இந்த ஆணையினால் இந்த தீர்ப்பினால் இந்த ஆண்டிற்கு எந்தவிதமான பாதிப்பும் இருக்காது என்றாலும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களுடைய வழிகாட்டுதலோடு அறிவுறுத்தலோடு இந்த தீர்ப்பு சம்பந்தமாக சட்ட வல்லுநர்களுடனான ஆலோசனை நடைபெற்று வருகிறது மிக விரைவில் இந்த ஆலோசனைக்கு பிறகு மாநில உரிமைகள் பாதிக்கப்படாமல் இந்த தீர்ப்புக்கு எதிராக சீராய்வு மனு உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு சார்பில் தாக்கல் செய்யப்படவிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் மருத்துவ படிப்புகளை பொறுத்தவரை அது யுஜி ஆக இருந்தாலும் பிஜி ஆக இருந்தாலும் ஏற்கனவே தமிழ்நாட்டில் பதினைந்து சதவிகிதம் இளங்கலை மருத்துவ இடங்களை பொறுத்தவரை பதினைந்து சதவிகிதம் நேஷனல் ஆல் இண்டியா கோட்டா என்கின்ற வகையில் தரப்பட்டு வருகிறது பிஜியில் 50 ஐம்பது சதவிகிதம் தரப்பட்டும் வருகிறது இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஒன்றிய அரசின் சார்பில் திடீரென்று சூப்பர் ஸ்பெஷாலிட்டி என்கின்ற அந்த மருத்துவ இடங்களை நமக்கான இந்த ஐம்பது சதவிகித இடஒதுக்கீட்டை பறித்து நூறு சதவிகிதமும் ஆல் இண்டியா கோட்டாவுக்கு என்று மாற்றினார்கள் அப்போது உடனடியாக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் அதற்காக மாநில உரிமைகள் பறிக்கப்படுவதையும் பாதிக்கப்படுவதையும் உடனடியாக தடுத்து நிறுத்திட வேண்டும் என்கின்ற வகையில் பெரும் அதற்குரிய மூத்த வழக்கறிஞர் திரு வில்சன் அவர்களை கொண்டு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து சூப்பர் ஸ்பெஷாலிட்டியில் பறிப்போன இடங்களை மீண்டும் தமிழ்நாட்டிற்கு குறிப்பாக மருத்துவ சமுதாயத்திற்கு பெற்றுத் தந்தார்கள் இரண்டாயிரத்தி இருபதில் வந்த அந்த ஆணைக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அந்த அரசு பணியில் இருக்கிற மருத்துவர்களின் உரிமை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களின் மூலம் காப்பாற்றப்பட்டு விட்டது எனவே அந்த நிலையில் இன்றைக்கு இந்த இடஒதுக்கீட்டிற்கு ஏற்பட்டிருக்கிற பாதிப்பினால் இடஒதுக்கீடு அறுபத்தி ஒன்பது சதவிகித இடஒதுக்கீடு என்பது தமிழ்நாட்டில் இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வகையில் அனைத்து மக்களையும் சமூக நீதி கோட்பாட்டில் மிகப்பெரிய அளவிலான வெற்றிக்கு வழிவகுத்துக் கொண்டிருக்கிறது இது பெரிய அளவிலான பாதிப்பை இது ஏற்படுத்தும் எனவே மாநில அரசின் அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டிற்கு இது பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தும் இது மட்டுமல்லாது தனியார் கல்லூரிகளில் இருக்கிற அந்த ஐம்பது சதவிகித அந்த இடஒதுக்கீட்டிற்கும் இதனால் பாதிப்புகள் ஏற்படும் அனைத்தையும் கடந்து மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன்ஸ் என்கின்ற வகையில் தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த மாதிரியான நிறுவனங்களுக்கும் கூட இது ரெசிடென்ஸ் பேஸ் என்று வருகிற போது அவர்களுக்கும் இந்த இடங்கள் கொடுப்பதில் பாதிப்பு ஏற்படும் இந்த பிஜியை பொறுத்தவரை முழுக்க முழுக்க மாநில அரசின் செலவுகளினால் மட்டுமே முழு செலவையும் மாநில அரசு மட்டுமே செய்து இந்த முதுநிலை மருத்துவ படிப்புகளுக்கு இன்றைக்கு செலவிட்டு அதை நிர்வகித்துக் கொண்டிருக்கிறது இந்த நிலையில் இதை முழுமையாக ஒன்றிய அரசுக்கு தாரை வார்க்கும் இந்த தீர்ப்பு என்பது நிச்சயம் ஏற்றுக்கொள்ளும்படியான தீர்ப்பு இல்லை எனவேதான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களுடைய ஆலோசனைகளை பெற்று மிக விரைவில் இதற்கு எதிராக சீராய்வு மனு தாக்கல் செய்யப்பட இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்

இங்க அந்த செலவும் யூஜி படிக்கிறதுக்காக இருந்தாலும் சரி பிஜி படிக்கிறதுக்காக இருந்தாலும் சரி மாநில அரசு தான் முழு செலவையும் பண்ணுது இங்க செலவு பண்ணி கட்டமைப்பை ஏற்படுத்தி இன்ஃபிராஸ்ட்ரக்சர் எல்லாம் கிரியேட் பண்ணி ஒரு இவ்வளோ இவ்வளோ பண்ணதுக்கு அப்புறமா இது வந்து நீங்க ஒன்றிய அரசுக்கு கொடுத்துருங்க இந்த உரிமையு சொன்னா எப்படி ஏற்றுக்க முடியும் வேற ஏதாவது சட்ட வல்லுனர்களுடன் கலந்து ஆலோசனை செய்து இதுல இருக்கிற இப்ப தீர்ப்பு நேரத்துக்கு காப்பி வந்திருக்கு சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்கள் சட்ட வல்லுநர்களோடு பேச இருக்கிறாங்க பேசி முடிச்சுட்டு